கல்வியே தீபம், அது அணையாமல் எரிய, நின்று சுடர்விட்டு எரிய, கூடும் கைகள் அழைப்போம் நாமே, கூடும் கைகள் அழைப்போம் நாமே. சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம், மக்களை நாங்கள் சந்திக்கிறோம், சிந்திக்கிறோம் நாங்கள் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம், மக்களை நாங்கள் சந்திக்கிறோம், பெற்றோரை நாங்கள் சந்திக்கிறோம், குழந்தைகள் நலனை பாதுகாத்திட ஒன்றாய் நாங்கள் சந்திக்கிறோம், குழந்தைகள் நலனை பாதுகாத்திட ஒன்றாய் நாங்கள் சந்திக்கிறோம், சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம்.
எம் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் எம் பள்ளி இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அஹ், பள்ளியின் பார்வையாளராக வருகை புரிந்திருக்கும் ஏ தேவராஜன் சார் அவர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெள்ளந்தியான பிள்ளைகளுக்கு பள்ளி கோவிலாய் மாறிவிடும், இனி பள்ளி கோவிலாய் மாறிவிடும்.
அஹ், முதல்ல இந்த
குதூகலமான குழந்தைகளுக்கு ஆனந்தமாய் கல்வி வந்துவிடும், தினம் ஆனந்தமாய் கல்வி வந்துவிடும்.
கண்டிப்பா இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம்.
மேற்கொண்டு இந்த என் குழந்தைகளுக்கு அப்படின்னு ஒரு சில திட்டங்கள் இருக்கு. அது வந்து அந்த மாணவர்களுக்கு சென்றடையுதா அப்படின்னு பார்க்கறது எஸ்எம்சியோட பொறுப்பு தான்.
கற்றலின் இனிமை பள்ளியின் மேன்மையை கல்வி உரிமை சட்டம் கொடுத்துவிடும்.
இப்போ.
உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பாகுபாட்டினை மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும், பள்ளி மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும், மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும், பள்ளி மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும். சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம். கிராமமை கூடி பள்ளியை உயர்த்த வாருங்கள் குழந்தையின் பெற்றோர்களே, தினம் வாருங்கள் குழந்தையின் பெற்றோர்களே. எல்லா உரிமையும் குழந்தைக்கு தந்திட ஒன்று கூடுவோம் பொதுமக்களே, இனி ஒன்று கூடுவோம் பொதுமக்களே. பட்டாம்பூச்சியின் பரவசம் குழந்தைக்கு பருவ வயதிலும் கிடைத்துவிட, பாதுகாப்பினை உறுதி செய்திட மேலாண்மை குழுவும் உதித்துவிட, பள்ளி மேலாண்மை குழுவும் உதித்துவிட. சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம்.
சார் நீங்க தூக்கிட்டு மறுபடியும் எழக்கூடாது, போட்டோ எடுத்துக்கோங்க.
பூவினை தேடும் வண்டினை போல பள்ளியை தேடும் குழந்தைக்கு, தினம் பள்ளியை தேடும் குழந்தைக்கு.
நாங்க தூக்குனவங்க மீண்டும் ஒரு முறை என்ன கரெக்ஷன் வந்தா போட்டோவை பார்த்து எண்ணணும். சார் எம்மா எண்ணிட்டீங்களா? இங்க சீக்கிரம் எண்ணுங்க, அவர் விட்டுட்டார் பாருங்க கையை.
பெற்றோர்கள் கூடி போற்றிடும் மாலையில் மேலாண்மை குழுவும் வந்து நிற்கும், பள்ளி மேலாண்மை குழுவும் வந்து நிற்கும். பள்ளி தலைமையும் உள்ளாட்சி அமைப்பும் பூச்செண்டாய் வந்து அணி சேர்க்க, பள்ளி வளர்ச்சிக்கு பயனுள்ள திட்டத்தை பாங்குடனே வந்து வடிவமைக்க, பள்ளி வளர்ச்சிக்கு பயனுள்ள திட்டத்தை பாங்குடனே வந்து வடிவமைக்க.
சார் இங்க எண்ணிட்டீங்களா? ஏழு. அந்த பக்கம்
சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம், மக்களை நாங்கள் சந்திக்கிறோம், சிந்திக்கிறோம் நாங்கள் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம்.
அங்க ஆறு, இங்க ஏழு, பதிமூணு, இங்க முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு, எட்டு, நாற்பத்தி மூணு, ஏழு, ஐம்பது பேர். சார் இப்போ இவர் உறுப்பினரா இருக்கலாம்னு யாருன்னா ஒருத்தர் முன்மொழியணும். அப்ப யார் சொல்றீங்க? உங்க பேர் சொல்லுங்க சார், இனிஷியலோட சொல்லுங்க. ஏவா? கே சதீஷ்குமார் முன்மொழியவர். சார் இப்போ கே சதீஷ்குமார்ன்றவர் வந்து இவரை உறுப்பினரா இருக்கலாம்னு முன்மொழிஞ்சிட்டாரு. அதை நான் வழிமொழிகிறேன்றவங்க யாராவது? நான்றவங்களோட பேர் சொல்லுங்க. சிவராமன். இனிஷியல் சொல்லுங்க. We Sivaraman. Super, சொல்லுங்க sir. We Sivaraman. Sir K Satish. இப்ப இவர் வந்து உறுப்பினரா ஏத்துக்கலான்னு யார் யார் கை தூக்குறீங்க? நல்லா தூக்குங்களேன். ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு. அம்மா நான் அந்த சைடு எண்ணிட்டேன், விட்டுருங்க சார். நீங்க திரும்பி சார் இவரை வந்து உறுப்பினரா நிக்கலான்னு முன்மொழியறது யாருங்க சார்? யார் வேணாலும் சொல்லலாம் சார், தெரிஞ்சவங்களாம் இருக்க வேணாம். சார் உங்க நேம் சொல்லுங்க. அம்மா கிட்ட நின்று கேளுங்க. ஒண்ணு.
போதுங்க சார்.
ஒரு பேப்பர்ல எழுதுங்க.
சரி, ஓகே.
சசிகலா. சசிகலா.
சசிகலா, டி சசிகலா பத்து. நோட் பண்ணிட்டீங்களா சார்? அதாவது நீங்கள் என்ன, நித்யா, நித்யா வந்து ஏழு ஓட்டு, அவங்க கே சசிகலா வந்து டி சசிகலா வந்து பத்து. தலைவராக சசிகலா அவங்கள தான் தேர்ந்தெடுக்கணும். எழுந்துருங்க. நம்ம மூணு ஓட்டு கம்மியாக வாங்கிட்டுன்னு வராமல் இருக்கக்கூடாது. மீட்டிங்கு கம்பல்சரியாக நீங்கள் வரணும். ஏன்னா தலைவருக்கு போட்டி போட்டவங்க தலைவரோடு சேர்ந்து செய்யணும்.
நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறது நான் என்ன நான் செய்யணும்னு நான் நினைக்கிறேனோ நீங்கள் நினைக்கிறதையும் சொல்லுங்கள், மொத்தத்தையும் நான் வந்து செய்வேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூலுக்காகட்டும் ஆசிரியர்களாகட்டும் எல்லாம் கேட்டு எனக்கு தெரிஞ்சதும் தெரியாததும் எல்லாத்தையுமே நான் செய்வேன். மற்றபடி எனக்கு எதுவும் பேச தெரியல.
அடுத்து எதிர்த்து போட்டியிட்ட அவங்களும் கொஞ்சம் இங்கே பேசணும். எழுந்துருங்க. இல்லை, உங்களுக்கும் ஒரு கனவு இருந்திருக்குல்ல, சொல்லுங்க. அதை சபையில் சொன்னாதான் தெரியும்.
எனக்கு கனவுலாம் இல்லை. நான் ஸ்கூல் மீட்டிங்ட்டு வந்தேன். சரி வந்து நின்னேன். எனக்காக ஏழு பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க. நான் புதுசு, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இதுக்கெலாம் வர்றது. ஓட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி, thank you. நானும் ஒரு மெம்பராக இருந்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்ணுவேன் ஸ்கூலுக்காக.
கல்வியே தீபம், அது அணையாமல் எரிய, நின்று சுடர் விட்டு எரிய, கூடும் கைகள் அழைப்போம் நாமே, கூடும் கைகள் அழைப்போம் நாமே.
Okay sir, okay teacher.
சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம், மக்களை நாங்கள் சந்திக்கிறோம், சிந்திக்கிறோம் நாங்கள் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம், மக்களை நாங்கள் சந்திக்கிறோம், பெற்றோரை நாங்கள் சந்திக்கிறோம், குழந்தைகள் நலனை பாதுகாத்திட ஒன்றாய் நாங்கள் சந்திக்கிறோம், குழந்தைகள் நலனை பாதுகாத்திட ஒன்றாய் நாங்கள் சந்திக்கிறோம், சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம்.
வெள்ளந்தியான பிள்ளைகளுக்கு பள்ளி கோவிலாய் மாறிவிடும், இனி பள்ளி கோவிலாய் மாறிவிடும். குதூகலமான குழந்தைகளுக்கு ஆனந்தமாய் கல்வி வந்துவிடும், தினம் ஆனந்தமாய் கல்வி வந்துவிடும். சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம். கற்றலின் இனிமை பள்ளியின் மேன்மையை கல்வி உரிமை சட்டம் கொடுத்துவிடும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பாகுபாட்டினை மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும், பள்ளி மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும், மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும், பள்ளி மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும். சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம். கிராமமை கூடி பள்ளியை உயர்த்த வாருங்கள் குழந்தையின் பெற்றோர்களே, தினம் வாருங்கள் குழந்தையின் பெற்றோர்களே. எல்லா உரிமையும் குழந்தைக்கு தந்திட ஒன்று கூடுவோம் பொதுமக்களே, இனி ஒன்று கூடுவோம் பொதுமக்களே. பட்டாம்பூச்சியின் பரவசம் குழந்தைக்கு பருவ வயதிலும் கிடைத்துவிட, பாதுகாப்பினை உறுதி செய்திட மேலாண்மை குழுவும் உதித்துவிட, பள்ளி மேலாண்மை குழுவும் உதித்துவிட. சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம்.